சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி E P F O three point zero A T M முதல் யூபிஐ சேவை வரை நடைமுறைக்கு வரும் புதிய மாற்றங்கள் என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் ஊழியர்களின் ஓய்வு காலத்தில் அவர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குவதற்காக மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம்தான் வருங்கால வைப்பு நிதி. இது பணியாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையத்தால் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின்படி பணியாளர்கள் ஊதியத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை பிடித்தம் செய்யப்படும். அதற்கு நிகரான தொகையை நாம் வேலை பார்க்கும் நிறுவனம் வழங்கும். இவை நம் கணக்கில் வரவு வைக்கப்படும். நாம் ஓய்வு பெறும்போதோ அல்லது அவசர தேவைகளுக்கோ இந்த தொகையை எடுத்து பயன்படுத்தலாம். இந்த நிலையில் இந்தியாவின் எட்டு கோடி பிஎஃப் உறுப்பினர்களுக்கான முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரும் E P F O three point zero விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த புதிய டிஜிட்டல் தளத்தை இன்ஃபோசிஸ், விப்ரோ மற்றும் டிசிஎஸ் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து உருவாக்கி வருகின்றன. E P F O three point ஜீரோவின் முக்கிய அம்சங்களாக இந்த புதிய E P F O three point zero அதன் பயனர்களுக்கு பல முக்கிய சேவைகளை வழங்கவிருக்கிறது. ஏடிஎம் மூலம் பிஎஃப் பணம் எடுக்கும் வசதி. உறுப்பினர்கள் தங்கள் யுஏஎன் மற்றும் ஆதாரை வங்கி கணக்குடன் இணைப்பதன் வழியாக ஏடிஎம் மூலம் பிஎஃப் பணத்தை எடுக்க முடியும். யூபிஐ மூலம் பிஎஃப் பண பரிவர்த்தனை செய்யும் வசதி கொடுக்கப்பட்டுள்ளது. இது அவசர காலங்களில் உடனடியாக நம் பணத்தை பண பரிவர்த்தனை செய்ய முடியும். உறுப்பினர்கள் ஆன்லைன் மூலம் தங்கள் தகவல்களை திருத்திக் கொள்ளும் வசதி கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கிளைம் நிலையை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். ஓடிபி மூலம் இந்த சேவையை நாம் பெற முடியும். மேலும் மொபைலில் இருந்து கூட epfo தளத்தை அணுகக்கூடிய வகையில் இணையதளம் வடிவமைக்கப்பட உள்ளது. இதன் மூலம் உறுப்பினர்கள் தங்கள் கணக்குகளை எப்போது வேண்டுமானாலும் பரிசோதிக்க முடியும். மேலும் முதலில் இந்த E P F O three point zero June ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளியிட திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் தொழில்நுட்ப பிரச்சனைகளின் காரணமாக சில தாமதங்களை சந்தித்துள்ளது. விரைவில் அது சரி செய்யப்பட்டு அறிமுகப்படுத்தப்படும் என தெரிவிக்கிறது. மேலும் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. epfo பயனர்களின் வேலைகளை எளிமையாக்க டிஜிட்டல் முறையில் பல மாற்றங்கள் கொண்டு வரப்படவிருக்கின்றன. இதன் மூலம் உறுப்பினர்கள் பிஎஃப் பணத்தை விரைவாகவும் எளிதாகவும் பெற முடியும். குறிப்பாக அவசர காலங்களில் ஏற்படும் நிதி சிக்கலை தவிர்க்க பயனர்கள் பிஎஃப் பணத்தை எடுக்க பயன்படுத்த இந்த திட்டம் ஏதுவாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.